இவ கருவாச்சி போல இருப்பா, கருத்தை போட்டு தாண்டிடுவா. இதுல பல்ல பல்ல காட்டிடுவா, இதுல பல பேரை மயக்கிடுவா. அடி நானா என்கிற மோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. ஏ நானா என்கிற மோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. அடி வீணா என் கவிதா இது வீணா.
அடி என்னை என்னை நம்ப வேணாம், நீங்க எங்கி மனம் ஆட வேண்டாம். கண்ணுக்கு பிடித்தவளே அவளுக்கு கல்யாணம் செய்து போங்க. இன்னைக்கு வழி தெரியாம தானே இன்னைக்கு வந்து முழுக்கிற நானே, இப்ப வழி தெரியாம தானே இன்னைக்கு வந்து முழுக்கிற நானே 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 நானே.
இவன் இட்லி நான் எட்டு தும்பா பணியாரம் பத்து தும்பா. இவ பால் ஒன்று தானே, இவ போற இடம் சண்டை தானே. ஐயா நாலு மூணு ஏழு இதுல நாயத்தை தான் கேளு. ஐயா நாலு மூணு ஏழு இந்த நாயத்தை தான் கேளு. என் கேளு என் கேளு.
அட கட்ட பேரட்டு போய் கண்ணு ரெண்டு குருட்டு போய,
ஏய்
அட இட்லி கிடகிறா ஒரு வெற்றியை நக்கி பைய.
இவன் நக்கிருப்பா.
அட இறக்க மராத்த சாதடா எத்திடுவேன், என்னையோ நான் முன்னு தமிழ்ல உடச்சிடுவேன். அட இறக்க மராத்த சாதடா எத்திடுவேன், என்னையோ நான் முன்னு தமிழ்ல உடச்சிடுவேன் உடச்சிடுவேன்.
ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சேலக்காரி. ஏ
ஊருக்காரி அத்த மக
வாடு
நீ எல்லாம் வெள்ளடத்துல சாவலாம். போ கேட்டு. ஏய் பரதேசி பண்ணாட போங்கிட்டு.
சொல்லி நல்லா சொல்லி கொடுத்தான்.
பாத்துக்கோங்கய்யா.
இதான் சொல்லி கொடுக்க ஒரு கலையை நல்லா ஆட்டம் பாட்டத்தை நல்லா சொல்லி கொடு. பிறத்த இடத்த இடிச்சுக்கிட்டு கிடக்கதான் பெரிய சொல்லி கொடுக்கணாக்கும். இது நாய் கூட இடிச்சுக்கிட்டு தான் அலையுது.
ரோட்டோர வீட்டுக்காரி ரோசாப்பு சேலக்காரி, இவ காதோர கொண்டக்காரி, இவன் கையசப்பில் கெட்டிக்காரி. அடி மஞ்ச சீரகமா கடுகு உங்க மண்டையில் நடி போடுகு. ஏ மஞ்ச சீரகமா கடுகு உங்க மண்டையில் நடி போடுகு. அடி போடுகு அடி போடுகு.
அட முட்டுக்கால கட்டி போய போய முழங்கால மயிறு வெட்டி, அட முட்டுக்கால கட்டி போய முழங்கால மயிறு வெட்டி, அட கட்டி கட்டி குடிக்கலடா போல சாட பேச்சு பேசவாடா.
அதான் சரி.
அட என்ன கடை கட்டு வாங்க ரெண்டு இலசவத்துல தாங்க, என்ன கடை கட்டு வாங்க ரெண்டு இலசவத்துல தாங்க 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 தாங்க.
ஏமா எல்லாம் கிடக்கட்டும் வாங்க, ரெண்டு இலசவத்துல தாங்க.
ஆமா
கடை ஓரத்துல ஓர நின்னு பார்க்கையில
ஓடத்துல தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு உடம்பு ஊரு சேருமா ஏராசா திராசா என் ஒன்ன நினைக்குதையா.
அடி கூறிய வாளினாலே உன் கொடலை குத்தி வந்துடுவேன்.